வணக்கம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சிபுரம் பகுதி, தமிழ்நாடு சைடில் எம்ஜிஆர் நகர் போகக்கூடிய பாதையில் அமைஞ்சிருக்கு. சுமார் ஆறு லட்ச ரூபா மதிப்பீடில் எம்ஜிஆர் நகருக்கு அந்த இடத்துல கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதனுடைய கெதிகேடு எப்படி இருக்குதுங்கிறத நாம் பார்ப்போம். இது பொதுமக்களுக்கா குடிமக்களுக்கா, அதாவது மது பிரியர்களுக்கா அப்படிங்கிறது தான் விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ லட்சுமி வித்யா பவன் மெட்ரிக் நிலையம் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு இது வழியாக தான் போவாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு இது வழியாக தான் போவாங்க. இந்த இடம் பாருங்கள், உள்ள பூரா ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மது பாட்டில்களும் குப்பை கூளங்களுமாக நிரம்பி கிடக்கின்றது. பாட்டில் மூடி அப்படியே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க. என் ஆறு லட்ச ரூபா செலவில் நல்ல முறைக்கு அருமையாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்டு கிடையாது. அந்தளவுக்கு கட்டி கொடு இது பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் புதர் மண்டி கிடக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது டம்ளர்கள் ஏராளம் அங்கே கிடக்குது. அப்போ எந்த அளவுக்கு இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். இதிலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்ரு இதில் ரயில்வே கேட் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது மிக சிறப்பாக. இதையும் கொஞ்சம் கவனிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல பயங்கரமாக புதராத்தான் இருக்குது. அது வந்து இவங்களுக்கு ஏதுவாக இருக்குது. இந்த வீடியோ மூலமாக தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறது, இதை சீரமைச்சு நல்ல நிலைமைக்கு மக்கள் பயன்படும் விதமாக மாற்றித்தர வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் ஆண்களே இங்கே வந்து பேருந்துக்கு நிற்பதற்கு அச்சப்படும் இடமாக இருக்கிறது. அப்படி இருக்க பெண்கள் எப்படி இங்கே நின்று பேருந்திற்காக காத்திருப்பார்கள் என்று கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்களுக்கே புரிந்திருக்கும். இதை மிக விரைவில் சீரமைத்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thiru official channel.